ஓம் நம சிவா தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி நம்ம கூடையே பார்த்தீங்கன்னா பல உயிரினங்கள் நம்மளுடைய வாழ்ந்து வந்தாலும் குறிப்பிட்ட சில உயிர்களுக்கு இறைவனுடைய அந்த சக்தி இருப்பதாக ஐதீகம் உண்டு அதிலும் குறிப்பாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பள்ளிகளும் நம்ம தினம்தோறும் வைக்கக்கூடிய முன்னோர்கள் நினைத்து வழிபாடு செய்யும் அந்த காக்கைகளுக்குமே அந்த இறை சக்தி இருப்பதாக ஐதீகம் ஏன்னா இறைவன் நேரில் வந்து நம்மோடு பேச முடியாது என்பதால் தான் நமக்கு வரும் நன்மைகள் தீமைகளை சில குறிப்புகள் மூலமே அறிவுறுத்துவார் அதில் ஒரு முக்கியமான உயிர்களாக இருப்பது தான் இந்த பள்ளியும் காகமும் இந்த பள்ளியும் காகமும் நம் உடலில் விழுவதும் காகங்கள் நம்ம வெளியே செல்லும் பொழுது எச்சமிடுவது இல்லைனா நம்ம தலையில் வந்து கொற்றுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவதும் நமக்கு வரக்கூடிய இருந்து நம்ம தப்புவதற்கான வழிமுறைகளை இது கொடுப்பதாக இருக்கும் அந்த வகையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள் நம் வீது விழும் இப்படி விழுவதனால பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நமக்கு துன்பம் ஏற்படுவதை இது முன்கூட்டியே உணர்த்துவதாக கருதப்படுகிறது அந்த மாதிரி வீடுகளில் நம் மீது பள்ளி விழும் பலன்களும் காகத்திற்கு நம்ம உணவு வைத்து காகம் உணர்த்தும் தெய்வீக பலன்களையும் தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம் இந்த பதிவு ஒரு நல்ல பதிவாக இருக்கும் முழுவதுமாக பாருங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்குது நானும் இந்த பதிவை முழுவதுமாக பார்த்துவிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் காகம் கத்துவதும் பள்ளி கத்துவதும் உடலில் பள்ளி விழுவதும் காகம் தலையில் அடிப்பதும் போன்ற சில குறிப்பிட்ட அறிகுறிகளால் கடவுள் நமக்கு எச்சரிக்கை விடுப்பார் இவற்றின் பலன்களை கணித்து சொல்வதற்காக சில சாஸ்திர முறைகளே முந்தைய காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது அவற்றில் ஒன்று தான் இந்த பள்ளி விழுவதும் சாஸ்திர முறைப்படி மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் வழிபாட்டில் பள்ளிக்கு முக்கிய இடம் அளிக்கப்படுகிறது நாம் இறைவினிடம் முக்கியமாக விஷயமாக ஏதாவது ஒரு விஷயத்தை முறையற்றோம்னா அப்போ பள்ளி சத்தமிட்டால் நம்முடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிறது அதே போல் நம்ம ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருந்து முடிவெடுக்கும் பொழுது பள்ளி சத்தமிட்டால் அது நடைபெறும் ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கும் இதை செய்யலாமா வேண்டாமான்னு மனம் வந்து வேண்டான்னு சொல்லும் அந்த நேரத்துல நம்ம வேண்டாம் நினைக்கும் பொழுதும் பள்ளி சத்தம் விட்டால் அந்த விஷயத்தை நம்ம கைவிடுவது மிகவும் நல்லது அதற்கும் கடவுள் இந்த பாணியில பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு கடவுள் மீது நம்பிக்கை வச்சிருக்கோமோ அவர் நமக்கு இந்த அறிகுறிகள் மூலம் எதுவும் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு உணர்த்துவார் அதற்கு கடவுள் ஒப்புதல் அளித்து விட்டார் இல்லை அவர் நிராகரித்து விட்டார் அப்படிங்கிறத அர்த்தம் அது மட்டுமல்லாமல் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் ஆகியவற்றில் பார்த்தீங்கன்னா பள்ளியின் உருவத்தை தொட்டு வணங்குவது முக்கிய வழிபாடாக உள்ளது பள்ளியை தொட்டு வழிபடுவதனால நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி துன்ப நிலை மாறி நன்மைகள் நடைபெற துவங்கும் என்பது நம்பிக்கை ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா இறையருள் இல்லைன்னா பள்ளியின் நடமாட்டம் இருக்காது எந்த விதமான பார்த்தீங்கன்னா இறை சக்தியுமே அந்த இடத்துல இருக்காது எந்த ஒரு உயிருமே அந்த வீட்டிற்கும் வருவது கிடையாது அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கும் பள்ளி இருப்பது எப்பொழுதுமே நல்ல சூழலை உண்டு பண்ணும் அதனால் வீடுகளில் பள்ளி இருக்கிறதுனா அதை எரிச்சப்பட்டு எந்த ஒரு வகையிலையும் துன்புறுத்தியோ இல்லை அடிப்பதோ போன்ற பாவ செயல்களில் ஈடுபடாதீங்க அது முழுக்க முழுக்க நம்முடைய நன்மைகளுக்கு மட்டும்தான் குறிப்பதாக கருதப்படுகிறது ஒரு வீட்டில் எந்த ஒரு உயிர்களுமே வருவதில்லாமல் அந்த வீடே பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு எதிர்வினையிலே சூழ்ந்துருக்குதுன்னா அந்த வீட்டில் இருப்பவர்களும் நிம்மதியாக இருக்க முடியாது எப்போதுமே அந்த வீடு ஒரு சஞ்சலம் மிகுந்த வீடாகவே இருக்கும் நம்ம ஏதாவது செய்யணும்னு துவங்குனாலும் அது நமக்கு நடக்காமல் இல்லை நம்மளால் செய்ய முடியாத அளவிற்கு நம்மளை எதிர்வினைகள் கட்டுப்போடும் அதனால் வீட்டை நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுங்க முடிந்தளவு பெண்கள் வீடுகளில் தினமும் விளக்கேற்றுங்க காலையோ இல்லை மாலை நேரத்திலையோ விளக்கேற்றும் பொழுது இறையொருள் பெருகும் அப்ப வீடுகளில் நமக்கு பள்ளி இருப்பதும் நல்ல பலன்களை கொடுக்கும் தான் நிதர்சனமான உண்மை நம்முடைய வீட்டில் இருக்கும் பள்ளிகள் கத்தும் நேரம் திசை ஆகியவற்றை வைத்தும் பலன்கள் சொல்வார்கள் அதுபோல் பள்ளி நம்முடைய உடலில் விழுவதற்கும் பலன்கள் உண்டு இது ஆண் பெண் அனைவருக்கும் ஒன்றாக தான் இருக்கும் என்றாலும் உடனில் இடப்பாகம் வளப்பாகம் என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடும் பள்ளி விழும் பலன்கள் பற்றி நம் அனைவருக்கும் தெரியும் அதாவது குறிப்பிட்டு ஒரு சும்மா லேசாக தெரியும் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே நார்மலாக தான் இருப்போம் சில நேரங்களில் ஏதோ ஒரு விஷயத்த நம்ம யோசிக்கும் போதும் சரி இல்லை நமக்கு நம்ம எங்கிட்டாவது வெளியூர் பயணம் மேற்கொள்கிறோம் அப்படி இருந்தாலும் சரி இந்த மாதிரி சூழ்நிலைகளில் பள்ளி நம் மீது விழுதுன்னா அது நமக்கு ஒரு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நேரத்தை குறிப்பதாகவே கருதப்படுகிறது அதனால் அப்படி எதுவும் தீய விஷயங்கள் நமக்கு ஏற்படாமல் இருக்கணும்னா சுதாரிச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம நான் அந்த வழிபாடு முறைகளை செய்வது நல்ல ஒரு பலன் ஏன்னா பள்ளி விழும் பலன்கள் அப்படிங்கிறது ஒரு இப்போ நமக்கு இந்த நாளில் விழுந்திருக்குன்னா அது ஏழு நாள் வரையே நீடிக்கும் அப்படிங்கிறது அதனால் நம்ம கொஞ்சம் எதை செய்வதாக இருந்தாலும் பொறுத்து தான் செய்யணும் அப்படிங்கிறதையும் இது குறிப்பதாக கருதப்படுகிறது அதை விட்டுட்டு எதையுமே ஏடாகூடமாக அவசரப்பட்டு இறங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும் சரி இப்போ நம்ம நம்மளுடைய உடம்பில் எந்தெந்த இடத்துல விழுந்தால் நமக்கு பள்ளி முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை குறிப்பதாக சொல்லப்பட்டுள்ள அந்த உறுப்புகளை நம்ம பார்க்கலாம் முதல்ல பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலை நம்மளுடைய தலை மூக்கு பூர்வ மத்தியில் வாய் மேல் உதடு கை வலது மணிக்கட்டு இடது கை விரல் இடது விழா எலும்பு முதுகு மார்பு தொடை கால் விரல் நகங்கள் பாதம் போன்ற பாகங்களில் பள்ளி விழுந்தால் அது அவசரமாக கருதப்படுகிறது இவற்றில் விழுந்தால் தீய பலன்கள் ஏற்படும் என சொல்லப்படுகிறது அதனால் இந்த மாதிரியான இடங்களில் நமக்கு பள்ளி விழுது அப்படின்னாலே நம்ம உடனே சட்டுன்னு பார்த்தீங்கன்னா தலைக்கு குளிச்சு விடுவது மிகவும் நல்லது சப்போஸ் நீங்கள் ஒன்றும் செய்ய அதாவது குளிக்கலை அப்படின்னாலும் உங்கள் தலையில் பள்ளி விழுந்துருச்சுன்னா உடனே அந்த இடத்துல தண்ணியை லேசாக தெளித்து அப்படியே அந்த இடத்துல தேய்ச்சி விட்டுருங்க வேற ஒன்றும் பயப்படுற அளவுக்கு பிரச்சனை கிடையாது அந்த நேரத்தில் வேற வெளியே அங்கேயும் செல்வதாக இருந்தால் அந்த நேரத்தில் செல்ல வேண்டாம் வீட்டில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதற்கப்புறம் பொறுமையாக போனாலே போதும் அவசரப்பட்டு எதையும் அந்த நேரத்தில் முடிவெடுக்க கூடாது வீட்டோட அருகில் ஏதாவது சிவன் கோயிலோ இல்லை பெருமாள் கோயிலோ விநாயகர் கோவிலோ இருந்தால் அங்கு சென்று வழிபாடு செய்யலாம் அப்படி செல்ல முடியாதவரும் வீட்டிலேயே விளக்கேற்றி ஏற்றி எந்த விதமான தீய எதிர்வினைகளும் எங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க இஷ்ட தெய்வத்தினுடைய அந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து உங்களை சுற்றி இருக்கின்ற அந்த தீய விஷயங்களை குறைத்து நன்மைகளை இது அதிகரிக்க செய்யும் முடிந்தவர்கள் காஞ்சிபுரம் திருச்சி திருப்பதி ஆகிய கோவில்களுக்கு சென்று அங்குள்ள பள்ளி உருவத்தை உங்களை ஒரு ஏழு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா போய் வழிபட்டு வர முடிந்தால் போய் வழிபட்டு ஓட்டுவாங்க அதுவும் ஒரு சிறப்பான விஷயம்தான் அதனால் இறைவன் மீது அதிக பக்தி வைத்துள்ளவர்கள் இந்த மாதிரியான அறிகுறிகளை காண்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு எல்லோருக்குமே இது நடப்பது கிடையாது இறைவன் மீது அதிக பயபக்தி வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே இது சாத்தியம் அதே போல் பார்த்திங்கன்னா காகங்களும் நம்ம தினமும் காகத்திற்கு உணவளித்து கொண்டு வந்தாலும் அதுவும் பல அறிகுறிகளை நமக்கு உணர்த்தி கொண்டே தான் இருக்கும் அதனால நம்ம செய்கின்ற செயல்கள் ஏதாவது பொண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா அதுல எச்சரிக்கையாகவும் இருக்கணும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று ஒரு வழிபாடு செய்துவிட்டு வரணும் நீங்கள் வெளியில் எங்கேயாவது செல்கிறீங்க என்றாலும் உங்களுக்கு நேரெதிரை நீங்கள் செல்லும் திசையை நோக்கி காகம் கரைந்து கொண்டே வந்தால் அந்த பயணத்தையும் தவிர்ப்பது நல்லது காகம் சனி பகவானுடைய வாகனமாக இருக்கின்றது நீங்கள் செய்யும் புண்ணிய கர்மத்திற்கு ஏற்ப காகத்தின் மூலம் சில அறிகுறிகளை இறைவன் உங்களுக்கு உணர்த்துவார் நம்ம எங்கேயாவது கிளம்புறோம் நம்ம அருகிலேயே காகம் வந்துக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்குதுன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளை போக வேண்டாம் அந்த இடத்திற்கு நம்ம இப்போ செல்வது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் காகம் உணர்த்துவது நம்ம ஏதோ சும்மா காகத்தை நம்ம விரட்டி விட்டு போகிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு அது கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும் அதனால் சில நேரங்களில் வாயில்லா ஜீவன்கள் கொடுக்கும் அந்த சகுன முறைகளையும் நம்ம பின்பற்றி தான் ஆகணும் ஏன்னா நம்ம செய்கின்ற இந்த புண்ணிய கர்மத்தின் காரணமாக இறைவனே நம்மளுடைய ஆபத்தை தடுப்பதற்கு இவ்வாறான வாயில்லா ஜீவன்கள் மூலம் நமக்கு உணர்த்துவார் அதை நம்ம தெரிந்து கொண்டு நன்கு உணர்ந்து செயல்படணும் நம்ம ஏதோனு நம்ம அசால்ட்டாக விட்டுட்டோம்னா அது நமக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் அதே போல் நம்ம இப்போ வீட்டிலேருந்து கிளம்புறோம்னா வீட்டோட முற்றத்திலையுமே தலையிடித்து விட்டாலும் சிறிது நேரம் அமர்ந்து விட்டு தண்ணீர் குடித்து விட்டு செல்ல சொல்வார்கள் இதெல்லாம் பயமுறுத்த கூறுவதல்ல ஏதோ ஒரு அறிகுறியின் மூலம் இருக்கும் ஆபத்திலிருந்து தப்பித்து கொள்ளப்பட்டுள்ள ஒரு சில ரகசியங்கள் தான் அதுக்காக வேனுக்குனே இடிச்சுட்டு நம்ம உட்காரக்கூடாது நம்ம நல்லபடியாக தான் கிளம்புறோம் கவனமாக தான் இருக்கிறோம் ஏதோ ஒரு வகையில் நமக்கு காயங்கள் ஏற்படுதுன்னா சற்று அந்த நேரத்தில் நம்ம வீட்டிற்குள்ள வந்து அமர்ந்து குலதெய்வத்தை மனதாரம் நினைத்து கொண்டு சற்று நேரம் அங்கேயே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடிச்சிட்டு செல்வதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது அவசரமே இல்லை ஏதாவது அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சாலே உயிர் போச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அதனால கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்து கடைபிடித்து அதற்கப்புறம் செல்வதே மிகவும் சிறப்பானது அதே போல் காகம் இவற்றை எல்லாம் எடுத்துட்டு வந்து போடுதா அப்படிங்கிறதையும் நீங்க நோட் பண்ணுங்க உங்க வீட்ல காகம் ரத்தன கற்கள் பூக்கள் பழங்கள் போன்ற ஏதாவது ஒன்றை போட்டுவிட்டு பறந்து சென்றால் அந்த வீட்ல பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசு வர இருக்கிறது என்று அர்த்தமாகும் அதுவே காக வீடு கட்டத்திற்கு பயன்படுத்தும் பார்த்திங்களா குச்சி புல் நாறு சணல் கம்பு இப்படியான விஷயங்களை கொண்டு வந்து வீட்டிற்குள்ளே போடுதுன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண் பாரிசு வரவிருக்கிறது என்று அர்த்தமாகும் இது பூரா பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக பழைய காலத்தில் நடந்த உண்மை சம்பவங்கள் தான் அதனால் ஏதோ ஒரு கட்டுக்கதையை கொடு கூப்பிட்றாங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரவர் உணர்ந்து செயல்படுத்தி அதை நமக்கு விட்டு சென்ற வார்த்தை முறைகள் தான் அது நமக்கு இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏன் நடப்பதில்லை பெரும்பாலும் சொல்கின்ற விஷயங்கள் ஏன் நடப்பதில்லைன்னா நம்ம நான் நம்ம வந்து நிறைய வளர்ச்சி அடைந்து கொண்டு நாகரிக வளர்ச்சிகள் அப்படிங்கிறது பெருகுது எல்லாத்துக்கும் மரங்கள் அழிச்சிருதோம் எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாம் கெட்டியிருந்தோம் அதனால் பார்த்திங்கன்னா பறவைகள் அப்படிங்கிறது எண்ணிக்கை குறைந்து விடுகிறது அதனால தான் இந்த காலத்தில் இந்த மாதிரியான சகுனங்கள் அரிதாக தான் நடைபெறும் கிராமப்புறங்களில் அப்படியான விஷயங்களில் ரொம்ப மரங்கள் இருக்கின்ற வாழ வாழத்தகுந்த இடங்களில் தான் இவ்வாறான விஷயங்கள் நடைபெறுகிறது அதனால் இதெல்லாம் எங்கே நடக்குது அப்படின்னு கேள்வியில் எழுப்ப வேண்டாம் அதே போல் காகம் உங்கள் வீட்டில் ஈரமாக இருக்கும் மண் அல்லது மணல் பூக்கள் காய்கறி பழங்கள் நெல் தானியம் போன்றவற்றை கொண்டு வந்து போட்டு சென்றால் அந்த வீட்டில் அந்தந்த பொருளுக்குரிய லாப பலன்கள் கிட்டுமாம் காகம் தனது குஞ்சுக்கு உணவு கொடுப்பது போல நம்ம அதை பார்த்தோம்னா அது சுபசகுனம் நம்ம காகத்திற்கு காகத்தோட அந்த குஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா அந்த குட்டிக்கு அது உணவு கொடுக்கறதை நம்ம பார்ப்பதே ஒரு நல்ல சகுனம் அதை நம்ம பார்த்து விட்டு வெளியில் செல்கிறோம்னா நம்ம செல்கின்ற காரியம் சுப லட்சணத்தோடு நடக்கும் அப்படிங்கிறது நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் நடைபெறும் என்பதை இதன் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம் ஏன்னா அரிதாகத்தான் இவ்வாறான விஷயங்களை நம்ம பார்க்க முடியும் நம்ம எவ்வளோ நேரம் காத்திருந்தாலுமே ஒரு விஷயம் நமக்கு நடக்காது ஆனால் சும்மா நம்ம ஒரு விஷயத்தை அதை நினைக்காமே நம்ம செல்வோம் திடீர்னு அது நடக்கும் அப்பேற்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நேரத்தில் தான் நடக்கும் அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கண்ணில் தென்பட்டால் அதை நம்ம நல்ல முறையில் எடுத்துக்கிட்டு நம்ம செய்கின்ற செயல்களில் நல்ல ஒரு எண்ணத்தோடு செயல்படணும் அதே போல் கெட்ட சகனங்கள் காகவும் நம்ம வீட்டில் இவ்வாறான விஷயங்கள் செய்யுதுன்னா இது கெட்ட சகனங்களாக கருதப்படும் உங்கள் வீட்டில் இருக்கும் பாத்திரம் போன்ற ஏதாவது ஒரு பொருளை காகம் கொண்டு செல்ல நேர்ந்தால் அது அவசகுணமாகும் உங்கள் வீட்டில் இருந்து கொண்டு காகம் சூரியனை பார்த்து கரைந்து கொண்டே இருந்துச்சு அதாவது கத்திக்கிட்டே இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அதுவுமே அவசகுணம் நம்ம எவ்வளோ வெரைட்டியுமே காகம் செல்லாமல் சூரியனை பார்த்து அது கரைந்து கொண்டே இருந்ததுன்னா நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரவு இருக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்குகிறோம் இல்லை வீட்டில் ஏதாவது நல்லது நடைபெற்றாலுமே அதில் ஏதோ நமக்கு ஒரு அவசர குணம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும் இது போன்ற விஷயங்கள் வீட்டில் நடைபெற உடனே பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்து கொள்ளுங்கள் உங்கள் வீட்டில் சிவந்த பொருட்கள் மலர்கள் என்ற எந்த வகையிலும் சிவப்பு நிறத்தில் ஏதாவது ஒன்று கொண்டு வந்து போட்டுச்சு சிவப்பு நிற பொருட்களை ஏதாவது ஒன்று காக வந்து நம்ம வீட்டில் கொண்டு வந்து போட்டுச்சுன்னா நமக்கு நெருப்பால ஏதோ ஒரு ஆபத்து வர இருக்கிறது என்பதையும் அது உணர்த்துகிறது தான் அதனால அந்த விஷயத்தில் நெருப்பு கையாளும் போது அதுலேயுமே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது வெளியில் சென்று இருக்கிறோம் அப்போ திடீர்னு காகமானது பார்த்தீங்கன்னா குறுக்கே பறந்து செல்லும் அதுவுமே நம்ம செல்கின்ற அந்த காரியம் நல்லபடியாக நடக்குமா இல்லாத எதுவும் பிரச்சனை ஏற்படுமா அப்படிங்கிறத உணர்த்தும் அதாவது வலது புறத்துல இருந்து இடதுபுறம் பறந்து சென்றால் நமக்கு அது நன்மை அளிக்கும் அதாவது ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைட்ஸ் போகும்போது அதே லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடில் போகுதுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம செல்லும் அந்த விஷயத்தில் ஏதோ ஒரு காரிய நஷ்டம் நமக்கு ஏற்படும் என்று இந்த சவுனம் குறிக்கும் அதே போல் காகம் கரையும் திசைகள்லேயும் அதற்குரிய பலன்களை நம்ம பார்க்கலாம் நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி வெளியில் செல்லும்பொழுதும் சரி ஒரு இடத்துல உட்காந்து இருந்தாலும் சரி எந்த திசையிலிருந்து காகம் கரையிறதோ அதை நம்ம கிடைக்கிறோமோ அதன் மூலியமாக கூட நமக்கு பலன்கள் உண்டு கிழக்கு திசை அரசு வழி ஆதரவு நமக்கு பெருகும் பொன்னாபரண சேர்க்கை நமக்கு உண்டாகும் நட்பு வட்டம் விரியும் நல்ல உணவு நமக்கு கிடைக்கும் தென்கிழக்கு திசையிலிருந்து காகம் கரைந்ததுன்னா தங்கத்தால் லாபம் நமக்கு பெருகும் வடக்கு திசையிலேருந்து அந்த சத்தமானது கிடச்சுன்னா வாகனத்தால் லாபமும் வாகன சேர்க்கை நமக்கு உண்டாகும் வஸ்திரத்தால் லாபமும் புதிய வஸ்திர சேர்க்கையும் உண்டாகும் தென்மேற்கு திசையிலேருந்து நமக்கு காகம் கரையும் சவுண்டு வந்துச்சுன்னா தயிரால் லாபம் எண்ணெய் பொருட்களால் லாபம் உணவுப் பொருட்களால் லாபம் அல்லது உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள் மூலம் நமக்கு அதிர்ஷ்டம் பெருகும் மேற்கு திசையிலிருந்து காகம் கரையிற சவுண்டு கேட்டுச்சுன்னா நெல் தானியத்தால் நமக்கு லாபம் உண்டாகும் முத்து பவளம் போன்றவற்றையானும் நமக்கு லாபம் கிடைக்கும் கடலில் இருந்து கிடைக்கும் பொருட்களால் நமக்கு மேற்கு திசையிலிருந்து காகம் கரையும் பொழுது லாபம் கிடைக்கும் இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா காகத்தால் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல கெட்ட சகுனங்கள் இதை முறைப்படி தெரிஞ்சுக்கிட்டு காகம் நமக்கு உணர்த்தும் பொழுது கொஞ்சம் இருங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காகத்திற்கு நம்ம எப்படி எவ்வாறு உணவு வைக்கணும் அதன் மூலியமாக கிடைக்கின்ற பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம் காகத்திற்கு மட்டுமல்ல பொதுவாக எந்த ஒரு பறவைக்குமே எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் தன்மை இருக்கின்றது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றங்கள் ஏதாவது இயற்கை சம்மந்தப்பட்டமான பேரழிவுகள் ஏற்படுதுன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவராசி கூட இருக்காது வாயில்ல ஜீவராசிகள் அது அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா நில அதிர்வுகள் காலநிலைகள் மாற்றம் எல்லாத்தையுமே அறிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் உண்டு மனிதர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா அதை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அது இது பண்ண தெரியாது ஆனால் ஜீவராசிகளுக்கு அது முன்கூட்டியே அறிந்து எங்கு சென்றால் அது பத்திரமாக இருக்க முடியுமோ அங்கு சென்று விடும் பெரும்பாலும் இயற்கை சீற்றங்களை பார்த்தீங்கன்னா விலங்குகள் அவ்வளோவா இறந்து போகாது மனிதர்கள் தான் பார்த்தீங்கன்னா நாம் தான் அதை டக்குன்னு கணிக்க முடியாமல் இறந்து விடுவார்கள் மனிதர்களுக்கு எதிர்காலத்தில் வரும் ஆபத்துகள் இவைகளை பறவைகள் தங்களுடைய பாஷையிலேயே சத்தம் போட்டு வெளிப்படுத்தும் அந்த வரிசையில காகத்திற்கு முதலிடம் கொடுக்கப்பட்டுள்ளது குறிப்பாக நம்மளுடைய முன்னோர்கள் வெளிப்பாட்டிற்கும் காகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு இது நாம் எல்லோரும் அறிந்தது காகம் நம்மளுடைய முன்னோர்கள் வழியாக வந்து நம்ம வைக்கின்ற அந்த சாப்பாட்டை சாப்பிடும் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட காகம் சனீஸ்வரனின் வாகனமாகவும் யமலோகத்தின் வாயிலில் இரு பக்கங்களையும் காகம் இருப்பதாக சாஸ்திரம் சொல்கின்றது இவ்வளவு சிறப்புடைய பறவையாக காகம் திகழ்வதனால தான் அதை நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டிற்கும் சரி இறைவன்களோடு நெருங்கிய தொடர்பு உண்டு அப்படிங்கிறதும் ஐதீகம் அதனால காகத்திற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு உணவு அளிக்கும் பொழுது நமக்கு வரவிருக்கின்ற அந்த ஆபத்துகளையுமே நமக்கு முன்கூட்டி உணர்த்து விடும் அப்படிங்கிறதா நம்ம சில டைம் காகத்திற்கு உணவு வைக்கலனாலும் நம்ம அதற்கு வைக்காமல் நல்ல நன்மைகளை செய்து கொண்டு வாழ்க்கையில் வந்து கொண்டு இருப்போம் அதாவது மனிதர்களுக்கு உணவு அழிந்து கொட்டு வேறு உயிர்களுக்கு உணவளித்து கொண்டு இருப்போம் இதன் காரணமாக கூட காகத்திற்கு நீங்கள் உணவே வைக்கலனா கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் காகம் வந்து உங்களுக்கு நடக்கவிருக்கின்ற அந்த ஆபத்தான விஷயங்களை உணர்த்ததான் செய்யும் இப்போ உள்ள காலகட்டத்தில் இவ்வாறான சகுனங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு காரணம் எல்லா பழக்க வழக்கங்களும் தீமையில் போகிறதுக்காக தான் ஏன்னா இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மனிதனுமே ஒரு தூய எண்ணத்தோடு இருப்பது கிடையாது எங்கே பார்த்தாலும் ஆசைகள் பொறாமைகள் வேற்றுமை எல்லாமே நிறைந்திருப்பதனால எந்த ஒரு உயிரினமும் மனிதனிடம் நெருங்கி பழகும் பொழுது பார்த்தீங்கன்னா சில உயிர சில பேரிடம் மட்டும் அந்த நெருங்கி அன்பான குணத்தோடு பழகும் எல்லா பேரிடமும் அந்த சகுனங்களை வெளிப்படுத்துவது கிடையாது காரணம் மாறி வரும் அந்த சூழ்நிலைக்காகத்தான் அதனால் இப்போ இருக்கின்ற இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு நம்ம நல்ல முறையில் நேர்மையாக வாழ்ந்து கொண்டு வாயில்லா ஜீவன்களுக்கு முழு மனதோடு நம்ம உணவளிக்கும் தான் அந்த நன்மைகளானது நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது எந்த ஒரு ஜீவராசிக்குமே காகமாக இருந்தாலும் சரி எந்த ஒரு ஜீவராசிகளாக இருந்தாலுமே நம்ம சாப்பாடு வைக்கும்போது அதுக்கு கணக்கு பார்க்க கூடாது தினம் தினம் காகத்திற்கு சாப்பாடு வைங்க எந்த நேரத்தில் நம்ம எப்படி வைத்தாலும் அது தவறு கிடையாது ஆனா காலையில் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கு சாப்பாடு வைப்பது ரொம்ப ரொம்ப ஒரு நல்லது சாதத்தில் எச்சிப்படுவதற்கு முன்பாகவே நம்ம நம்ம வீட்டில் சமைத்த அந்த உணவை காகத்திற்கு வைப்பது நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிட்டதற்கு சமமாக இருக்கும் அவர்களுக்கு நம்ம மரியாதை கொடுத்து இதை செய்வதனால பல வழிகளில் நமக்கு அவர்கள் நன்மை விளைவிப்பார்கள் அப்படிங்கிறது தான் தினமும் வைக்க முடியாதவர்களாக இருந்தாலுமே மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி பௌர்ணமி திதி அஷ்டமி திதி நீங்கள் பிறந்த கிழமைகள் அப்படின்னு இருக்கும்ல அந்த தேதிகளையாவது நீங்கள் காகத்திற்கு சாப்பாடு வைப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தேடி கொடுக்கும் காகமானது பார்த்தீங்கன்னா தானாக போய் கூட்டமாக சென்று பார்த்தீங்கன்னா எச்சியில் உணவுகள் அதாவது இலைகளில் எடுத்து போட்டது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பலாக ஒரு இடத்துல நம்ம சேமிச்சிருப்போம் அதை போய் அது தானாக எடுத்து அந்த அசைவ உணவுகளாக இருந்தாலும் எந்த ஒரு எச்சி உணவுகளாக இருந்தாலும் அதுவே தானாக போய் சாப்பிடுதுன்னா அது வேறு நாம் வைக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா காகத்திற்கு இவ்வாறான கெட்டுப்போன உணவுகளையோ இல்லை அசைவம் சார்ந்த உணவுகளையோ எதையுமே நம்ம வைக்கக்கூடாது இந்த மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த பதிவினை தொடர்ந்து கேட்பதற்கு நம்மளுடைய சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஆன்மீக விஷயங்களில் அதிக நம்பிக்கை உடைய உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள் அனைவரும் இன்று போல் என்றும் இறையவர்கள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய நமக